என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வசியமை செய்வது எப்படி. அனைத்து விதமான வசிய வேலைக்கும் நம்ம வந்து இந்த மையை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? வசிய மை வந்து எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம சொல்லித்தரப்போகிறோம். பார்க்கக்கூடிய நபர்கள் தயவு செய்து என்ன செய்யுங்கன்னா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோ புரியும். அதனால் வந்து எப்போவுமே நம்ம வீடியோ பார்க்கும்போது தயவு செய்து என்ன செய்யுங்க, ஸ்கிப் பண்ணாதுங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா வீடியோ புரியாது, நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியாது. இடையில வந்து ஒரு இடத்துல நீங்கள் மிஸ்டேக் பண்ணாலும் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். சரி, நம்ம வந்து விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். இந்த வசிய மைக்கு என்னெல்லாம் வந்து நம்ம வந்து முதல்ல சேர்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை விஷ்ணுகாந்தி வேர் இதெல்லாம் வந்து கடையில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து முறையாக காப்பு கட்டி எடுத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன் அளிக்கும். வெள்ளை காக்கணம் வேறு, வெள்ளை இருக்கை செடி அந்த இதில் உள்ள வேறு, இந்திர கோபம் வந்து ஒரு ஐம்பது. இவ அவ்வளோத்தையும் என்னென்னா நல்லா வந்து நிழலில் காய வைக்கணும். வெயிலில் கொண்டு காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வைக்கணும். காய வச்சு ஒரு சட்டி எடுத்து அதில் என்ன செய்யணும், ஒரு கற்பூரத்தை வச்சு இதை அவ்வளோ எரிக்கணும். எரித்து ஒரு அழகான ஒரு மண் சட்டி எடுத்து வச்சுடுங்க. வச்சுக்கிட்டு அதில் ஒரு கற்பூரம் கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இந்த வேறெல்லாம் ஓனாக வச்சிங்கன்னா அது அழகாக எரிஞ்சு உங்களுக்கு வந்துடும். சரியா? அதை கரியானதை அழகாக நீங்கள் என்ன செஞ்சிருங்க, அது கையில் வச்சோன்னே அந்த பஸ்மம் கணக்கு ஆயிரும். அது அழகாக பொடியாகி அந்த பொடியை தனியாக எடுத்து வச்சிடுங்க. எடுத்து வச்சதுக்கு கூடால உருளஞ்சி விதை ஒரு படி கொண்டு வந்து குழித்தைலம் வந்து எடுக்கணும். குழித்தைலம் எடுக்கக்கூடிய மெத்தேடு வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து எடுங்க. ஏற்கனவே நம்ம வந்து பொடியாக்கி வச்சுருக்கதை கல்வத்தில் போட்டு நீங்கள் என்ன செய்யணும், அரைக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு இரண்டு ஜாமம் அந்த கல்வத்தில் ஏற்கனவே நம்ம குழித்தைலம் எடுத்தாச்சு. குழித்தைலத்துக்கு கூடால இந்த தீயில வந்து நம்ம கறிக்கு வச்சுருந்தோம்ல, அந்த நாளையும் போட்டு என்ன செஞ்சிடலாம், நல்லா ஒரு ரெண்டு ஜாமம் அரைக்கணும். ரெண்டு ஜாமங்கும்போது கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் நீங்கள் அரைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஜாமங்கிறது ரெண்டு ரெண்டரை மணி நேரம் வரும். அப்படிங்கும்போது உங்களுக்கு ரெண்டு ஜாமம் நீங்கள் அரைக்கணுங்கும்போது ஒரு அஞ்சு மணி நேரம் நீங்கள் அதை அரைக்கணும். அரைச்சிட்டு இருக்கும்போது ஒரு அஞ்சு மணி நேரம் நீங்கள் அரைச்ச புறைக்கு அதுக்கு கூட அடுத்தது என்ன சேர்க்கணும்னா, புனுகு, கோரோசனை, அதுக்கு அடுத்தால பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கஸ்தூரி, இப்படி வந்து இவைகளை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு குன்றின் மணி அளவு தான் நீங்கள் சேர்க்கணும். சேர்த்துக்கிட்டு அடுத்தது ஒரு ரெண்டு ஜாமம் நீங்கள் அரைக்கணும். அரைக்கும்போது அது அழகான மை பதத்துக்கு அழகாக வந்துடும். சரிங்களா? கிட்டத்தட்ட மொதல் ஒரு ரெண்டு ம ரெண்டு ஜாமம் அஞ்சு மணி நேரம், அதுக்கு அடுத்தால ஒரு ரெண்டு ஜாமம் அஞ்சு மணி நேரம், கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் நீங்கள் என்ன செய்யணும், இடைவிடாமல் அதை வந்து கல்வத்தில் போட்டு அரைக்கணும். அரைக்கும் பொழுது என்ன கிடைக்கும்? மை கரெக்டான பதத்தில் கிடைக்கும். சரியா? அதை எடுத்து அழகாக ஒரு என்னென்னா இரும்பு இல்லாத இரும்பு இல்லாத ஒரு சிமிழில் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு சில்வர்லேயோ இதுலையோ ஒரு மெட்டீரியலில் உள்ளே வச்சு அழகாக அந்த மையை வந்து பத்திரப்படுத்திக்கிடுங்க. பத்திரப்படுத்திக்கிட்டு அதுக்கு வந்து மந்திர உச்சாடனம் போடணும். மை எடுத்தாச்சு, மைக்குன்னு உயிர் கொடுக்கணும்ல, அதுக்கு நம்ம என்ன செய்யணும், மந்திரம் போட வேண்டும். என்ன மந்திரம் போடணுங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் மந்திரத்தை எழுதி வச்சிடுங்க, இல்லைன்னா திரும்ப ஒருக்கா ப்ளே பண்ணி கேட்டுடுங்க. மந்திரம் சொல்கிறேன், நிறுத்தி நிதானமாக தான் சொல்கிறேன். சரியா? ஓம் நமோ பகவதே மனோமாயே கிரீம் க்ளீம் சகல இஸ்தாரா ஜங்கமம் மமவசம் ஆகார்ஷாய ஆகார்ஷாய கிரீம் சுவாகா. இந்த மந்திரத்தை தினமும் ஒரு ஆயிரத்தெட்டாவது நீங்கள் சொல்லணும். ஆயிரத்தெட்டுக்கு மேலே போட்டாலும் நல்ல விஷயந்தான், குறையாமல் ஒரு ஆயிரத்தெட்டு நீங்கள் போடணும். சரிங்களா? ஒரு இருபத்தோரு நாளைக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சாடனம் அதை வந்து உரையேற்றும் பொழுது கண்டிப்பாக என்ன செய்யும், அந்த மை உயிர் பெறும். நீங்கள் அதை அந்த மைக்கு உயிர் கொடுத்தாச்சு. ஐக்கம்புறைக்கு இந்த மையை வந்து கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஒரு சுண்டு லைட்டாக விரலுக்கு எடுத்து நீங்கள் நெத்தியில் வச்சாலே உங்களுக்கு எந்த மாதிரிப்பட்ட விஷயமா இருந்தாலும் நீங்கள் என்ன நினச்சி வைக்கிறீங்களோ அந்த கதை சக்ஸஸாக முடியும். சரிங்களா? முதல்ல அந்த மையை வச்சுட்டு போனாலே அது ஒரு தனி பவராக இருக்கும். என்ன நினச்சாலும் அது கரெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இதை வந்து சரியான முறையில் சரியான டைமுக்கு நீங்கள் செய்யணும். சும்மா அதே மாதிரி மைய அரைச்சிட்டு இருக்கும்போது யார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கிறது இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. மை அரைக்கும் போதே நீங்கள் இந்த மந்திரம் போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சரியா? இப்படி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. தயவுசெய்து நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பதிவுகள் சக்ஸஸ் ஆகக்கூடிய பதிவுகள் மட்டும்தான் போடுவோம். தேவையில்லாமல் அது இதுன்னுட்டு எங்கேயும் கொண்டு உங்களை என்ன செய்ய மாட்டோம், இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்க மாட்டோம். சக்ஸஸ் ஆகும் அப்படின்னா மட்டும்தான் அந்த பதிவு உங்களுக்கு வரும். அதனால் நம்ம சேனலை தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் மட்டும்தான் வீடியோ கண்டினியூஸாக போட முடியும். சரிங்களா? ஆதரவு அளித்தவருடைய எல்லா நபர்களுக்கும் மிக்க நன்றி. இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரிப்பட்ட பதிவுகள் வேணும்னுட்டு நீங்கள் கீழே போட்டிங்கன்னா அது வந்து மேக்ஸிமம் அது வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய விஷயமா இருந்தால் நான் கண்டிப்பாக அதிலேருந்து எடுத்து நான் போட்டு விடுவேன். சரிங்களா? அதே மாதிரி நம்ம வீடியோக்களை பார்த்துக்கிட்டு நிறைய பேர் ராங்கான கால் வருது. ராங்கான கால்னால் தேவையில்லாத விஷயங்கள், மாற்றான் மனைவி மேலே ஆசைப்பட்டெல்லாம் தர நிறைய கால் வருது. தயவு செய்து அப்படிலாம் நீங்கள் பண்ணாங்க, சரிங்களா? பெண் வசியத்துக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை இருக்கா, அதை தீர்த்து வைக்கிறதுக்கு நாங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் செஞ்சு கொடுக்கோம், நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுக்கோம். தேவையில்லாமல் அடுத்தவனுக்கு பொண்டாட்டிக்கு மேலே ஆசைப்பட்டுக்கிட்டு நீங்கள் இதாக்குறதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லாத ஒரு விஷயம், சரிங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு செயல். தயவு செய்து அது அப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் கால் பண்ணாதுங்க தயவு செய்து. நான் பல வீடியோக்களில் நான் சொல்லியாச்சு, நமக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த கால் வந்து அது அப்படிப்பட்ட கால் வருது. தயவு செய்து நீங்கள் என்ன செய்யாதுங்க, அந்த மாதிரி நீங்கள் கால் பண்ணாதுங்க, சரியா? நன்றி நண்பர்களே.